வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் ஒரு பரிசுத்தமான நினைவு நாள். தூய கன்னி மரியாவின் மாசற்ற இதய நினைவு நாள். ஒரு தாய் தனது பிள்ளையை பற்றி ஒவ்வொரு அசைவையும் தனது உள்ளத்தில் பதித்து வைத்திருப்பது இயல்பானது. ஆனால் மரியாவின் இதயம் அது மனித இதயம்தான். ஆனாலும் பாவமற்ற பரிசுத்த இதயம், புனிதத்தால் நிரம்பிய ஜெப மண்டபம், கிருபை, அமைதி, இரக்கம் நிறைந்த ஒரு மாசற்ற சமாதான கடல். இன்று நாம் இந்த தாயின் இதயத்தை நினைவு கூறும் போது நமக்கும் ஒரு அழைப்பு வருகின்றது. நம் உள்ளங்களையும் அவளின் இதயத்தைப் போல தூய்மையாக்க வேண்டிய ஓர் அழைப்பு. வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். பொதுக்காலம் 12ஆம் வாரம் சனிக்கிழமை. முதல் வாசகம்: ஆண்டவரால் ஆகாதது எதுவும் உண்டோ? தொடக்க நூலிலிருந்து வாசகம் 18ஆம் அதிகாரம் 1 முதல் 15 வரை உள்ள இறைவார்த்தைகள். அந்நாட்களில் ஆண்டவர் மம்ரே என்ற இடத்தில் தேவதாரு மரங்கள் அருகே ஆபிரகாமுக்கு தோன்றினார். பகலில் வெப்பம் மிகுந்த நேரத்தில் ஆபிரகாம் தம் கூடார வாயிலில் அமர்ந்திருக்கையில் கண்களை உயர்த்தி பார்த்தார். 3 மனிதர் தம் அருகில் நிற்க கண்டார். அவர்களை கண்டவுடன் அவர்களை சந்திக்க கூடார வாயிலை விட்டு ஓடினார். அவர்கள் முன் தரை மட்டும் தாழ்ந்து வணங்கி அவர்களை நோக்கி, என் தலைவரே, உம் கண்களில் எனக்கு அருள் கிடைத்ததாயின் நீர் உம் அடியானை விட்டு கடந்து போகாதிருப்பீராக. இதோ விரைவில் கொஞ்சம் தண்ணீர் கொண்டு வரட்டும். உங்கள் கால்களை கழுவிய பின் இம்மரத்தடியில் இளைப்பாருங்கள். கொஞ்சம் உணவு கொண்டு வருகிறேன். நீங்கள் புத்துணர்வு பெற்ற பின் பயணத்தை தொடருங்கள். ஏனெனில் உங்கள் அடியானிடமே வந்திருக்கிறீர்கள் என்றார். நீ சொன்னபடியே செய் என்று அவர்கள் பதிலளித்தார்கள். அதை கேட்டு ஆபிரகாம் தம் கூடாரத்திற்கு விரைந்து சென்று சாராவை நோக்கி, விரைவாக 3 மரக்கால் நல்ல மாவை பிசைந்து அப்பங்கள் சுடு என்றார். ஆபிரகாம் மாட்டு மந்தைக்கு ஓடி சென்று ஒரு நல்ல இளங்கன்றை கொணர்ந்து வேலைக்காரனிடம் கொடுக்க அவன் அதனை விரைவில் சமைத்தான்.
பிறகு அவர் வெண்ணெய், பால், சமைத்த இளங்கன்று ஆகியவற்றை கொண்டு வந்து அவர்கள் முன் வைத்தார். அவர்கள் உண்ணும் பொழுது அவர்கள் அருகே மரத்தடியில் நின்று கொண்டிருந்தார். பின்பு அவர்கள் அவரை நோக்கி, உன் மனைவி சாரா எங்கே என்று கேட்க, அவர், அதோ கூடாரத்தில் இருக்கிறாள் என்று பதில் கூறினார். அப்பொழுது ஆண்டவர், நான் இளவேனிற் காலத்தில் உறுதியாக மீண்டும் உன்னிடம் வருவேன். அப்பொழுது உன் மனைவி சாராவுக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான் என்றார். அவருக்கு பின்புறத்தில் கூடார வாயிலில் சாரா இதை கேட்டுக்கொண்டிருந்தார். ஆபிரகாமும் சாராவும் வயது முதிர்ந்தவர்களாயிருந்தனர். சாராவுக்கு மாதவிடாய் நின்று போயிருந்தது. எனவே சாரா தமக்குள் சிரித்து, நானோ கிழவி, என் தலைவரோ வயது முதிர்ந்தவர், எனக்கா இன்பம் என்றாள். அப்போது ஆண்டவர் ஆபிரகாமை நோக்கி, நான் வயது முதிர்ந்தவளாயிருக்க எனக்கு உண்மையில் பிள்ளை பிறக்குமா என்று சொல்லி சாரா ஏன் இப்படி சிரித்தாள்? ஆண்டவரால் ஆகாதது எதுவும் உண்டோ? இளவேனிற் காலத்தில் குறிப்பிட்ட நேரத்தில் நான் உம்மிடம் மீண்டும் வருவேன். அப்பொழுது சாராவுக்கு ஒரு மகன் பிறந்திருப்பான் என்று சொன்னார். சாராவோ, நான் சிரிக்கவில்லை என்று சொல்லி மறுத்தார். ஏனெனில் அச்சம் அவரை ஆட்கொண்டது. அதற்கு ஆண்டவர், இல்லை, நீ சிரித்தாய் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார். ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. பல்லவி. ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார். ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார். ஏனெனில் அவர் தம் அடிமையின் தாழ்நிலையை கண்ணோக்கினார். இது முதல் எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவர் என்பர். ஏனெனில் வல்லவராம் கடவுள் எனக்கு அரும் பெரும் செயல்கள் செய்துள்ளார். தூயவர் என்பதே அவரது பெயர். பல்லவி. ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார். ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார்.
அவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தலைமுறை தலைமுறையாய் அவர் இரக்கம் காட்டி வருகிறார். பசித்தோரை நலன்களால் நிரப்பியுள்ளார். செல்வரை வெறுங்கையராய் அனுப்பிவிடுகிறார். பல்லவி. ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார். ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார். மூதாதையருக்கு உரைத்தபடியே அவர் ஆபிரகாமையும் அவர் தம் வழி மரபினரையும் என்றென்றும் இரக்கத்தோடு நினைவில் கொண்டுள்ளார். தம் ஊழியராகிய இஸ்ரயேலுக்கு துணையாக இருந்து வருகிறார். பல்லவி. ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார். ஆண்டவர் தம் இரக்கத்தை என்றும் நினைவில் கொண்டுள்ளார். நற்செய்தி வாசகம். இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். 2ஆம் அதிகாரம் 41 முதல் 51 வரை உள்ள இறைவார்த்தைகள். ஆண்டுதோறும் இயேசுவின் பெற்றோர் பாஸ்கா விழாவை கொண்டாட எருசலேமுக்கு போவார்கள். இயேசுவுக்கு 12 வயது ஆனபோது வழக்கப்படி விழாவை கொண்டாட எருசலேம் சென்றனர். விழா நாட்கள் முடிந்து அவர்கள் திரும்பிய போது சிறுவன் இயேசு எருசலேமில் தங்கிவிட்டார். இது அவருடைய பெற்றோருக்கு தெரியாது. பயணிகள் கூட்டத்தில் அவர் இருப்பார் என்று எண்ணினர். ஒரு நாள் பயணம் முடித்த பின்பு உறவினரிடையேயும் அறிமுகமானவர்களிடையேயும் அவரை தேடினர். அவரை காணாததால் அவரை தேடிக்கொண்டு எருசலேமுக்கு திரும்பி சென்றார்கள். 3 நாட்களுக்கு பின் அவரை கோவிலில் கண்டார்கள். அங்கே அவர் போதகர்கள் நடுவில் அமர்ந்து அவர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டும் அவர்களிடம் கேள்விகளை எழுப்பிக் கொண்டுமிருந்தார். அவற்றை கேட்ட அனைவரும் அவருடைய புரிந்து கொள்ளும் திறனையும் அவர் அளித்த பதில்களையும் கண்டு மலைத்து போயினர். அவருடைய பெற்றோரும் அவரை கண்டு வியப்பில் ஆழ்ந்தனர். அப்பொழுது அவருடைய தாய் அவரை நோக்கி, மகனே, ஏன் இப்படி செய்தாய்? இதோ பார், உன் தந்தையும் நானும் உன்னை மிகுந்த கவலையோடு தேடிக்கொண்டிருந்தோமே என்றார். அவர் அவர்களிடம், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா என்றார். அவர் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை.
பின்பு அவர் அவர்களுடன் சென்று நாசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். அவருடைய தாய் இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் தமது உள்ளத்தில் பதித்து வைத்திருந்தார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியில் நாம் பார்க்கும் மரியாவின் நிலை எப்பொழுதும் ஒரு தாயின் மனதை கலங்க வைக்கும் ஒன்று. தன் பிள்ளையை இழப்பது. இயேசு திருநாளுக்கு பிறகு பெற்றோருடன் திரும்பாமல் 3 நாட்கள் கோவிலில் இருக்கின்றார். அந்த நாட்கள் மரியாவுக்கும் யோசேப்புக்கும் பெரும் துயர நாட்கள். இறைவனின் திட்டம் எப்பொழுதும் எளிதாக புரிந்து கொள்ள முடியாததுதான். மரியாவும் முற்றிலும் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அவள் இந்நிகழ்ச்சிகளை தனது உள்ளத்தில் பதித்து வைத்திருக்கிறார் என்று நற்செய்தி கூறுகிறது. அதுதான் உண்மையான விசுவாசம். புரியாத போதும் நம்பும் விசுவாசம். வலி வரும்போதும் எதிர்பார்த்திருக்கும் அருளை நம்பும் விசுவாசம். தாமதமான விடையிலும் அமைதியடையும் விசுவாசம். மரியா நமக்கு ஒரு பாடம் கற்பிக்கின்றார். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு வலியும் குழப்பமும் பரிசுத்தமாக்கப்படலாம். அது இறைவனிடம் ஒப்புக்கொடுத்தால் மட்டுமே நிகழும். ஜெபம். தூய கன்னி மரியே, இன்றைய இந்த மறக்க முடியாத நாளில் உமது மாசற்ற இதயத்தை நான் தாழ்மையுடன் நினைவு கூறுகின்றேன். அந்த இதயம் நித்திய அன்பின் உறைவிடம். அந்த இதயம் உலகத்தின் இரக்கத்தின் கண். அந்த இதயம் கடவுளின் திட்டத்துக்கான பரிபூரணமாக ஒப்புக்கொடுக்கப்பட்ட தூய இடம். இன்றைய இந்த சிறப்பு நாளில் எங்கள் இதயங்களும் உமது இதயத்தைப் போல தூய்மையடைய வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகிறோம். பாவங்களால் காயப்பட்ட எங்கள் உள்ளங்களுக்கு உமது இதயத்தின் அமைதி ஒளி இளைப்பாறுதல் தரட்டும். எங்கள் குடும்பங்களில் அமைதி நிலவட்டும். எங்கள் வாழ்வின் நொடியை உமது மாதிரியான ஒப்பு கொடுத்தல் வாழ்வாகவே மாற்ற வேண்டுகிறோம். சிக்கல்கள் வந்தாலும் மறுக்கப்படுதல்களிலும் ஏமாற்றங்களிலும் கூட மரியா போல உமது திருவுள்ளம் நிறைவேறட்டும் என்று சொல்லும் மனப்பான்மையை எங்களுள் வளர்த்துவிடும். மரணத்தின் அந்த இறுதி நேரத்திலும் உமது இதயம் எங்களை தாங்கட்டும். உமது மாசற்ற இதயம் எங்களை மீட்டெடுக்கட்டும். அந்த இதயத்தின் கீழ் நாங்கள் பாதுகாக்கப்பட்ட பிள்ளைகளாவோம். அந்த இதயத்தின் அன்பில் நாங்கள் வாழ்ந்திட, அந்த இதயத்தின் வழியாக இயேசுவை அடைந்திட அருளை கேட்கின்றோம். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியும் தூய கன்னி மரியாவின் மாசற்ற இதய நினைவு நாளும் நம் உள்ளங்களை ஒரு புதிய பக்கத்துக்கு திருப்ப அழைப்பு விடுத்திருக்கின்றது. மரியா தன் வாழ்நாளில் கடவுளுக்காக வாழ்ந்தது போல நாமும் நம் வாழ்வின் ஒவ்வொரு தருணத்தையும் இறைவனுக்காக அர்ப்பணிக்க கடமைப்பட்டுள்ளோம். இயேசுவின் வார்த்தையின் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் தன் இதயத்தில் பதித்து வைத்த மரியா போல நாமும் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு அனுபவத்தையும் இறைவனிடம் ஒப்புக்கொடுத்து நம்பிக்கையோடு கடந்து செல்ல வேண்டும். தூய கன்னி மரியாவின் மாசற்ற இதயம் உங்கள் வாழ்வில் ஒளி ஊற்றட்டும். உங்கள் குடும்பத்தில் அமைதி நிலவட்டும். இயேசுவின் அருள், மரியாவின் பரிவு, புனிதர்களின் பாதுகாப்பு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கட்டும். ஆமீன்.